எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொன்னாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக பயன்படும். இந்தியாவுக்குள்ள தனி தொகுதிகள் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஏன் இருக்கு அப்படின்னா, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து அரசியல் ரீதியாக அவங்க மேல வரணும், அவங்களுடைய அரசியல் விஷயங்கள் வந்து இந்தியா முழுக்க பேசப்படணும் அப்படின்ற விஷயத்துக்காக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து ஒரு சட்டத்தை இயக்கி கொடுத்துட்டு போயிருக்கிறார். அப்படியாப்பட்ட சட்டத்தின் வாயிலாக இன்னைக்கு பெரும்பகுதியாக அவங்களுடைய சலுகைகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதன் வாயிலாகவே வந்து எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு எல்லா மாநிலங்களையும் ஒதுக்கப்படும். அப்படிதான் தமிழகத்திலும் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல தனி தொகுதிகள் எம்பி எடுத்தோம் அப்படின்னா மொத்தம் ஏழு தொகுதிகள். அந்த ஏழு தொகுதிகள்ல வட தமிழ்நாட்டுல மட்டும்தான் அதிகப்படியான தனி தொகுதிகள் இருக்கு. எம்பி தொகுதிகள் நாலு தொகுதிகள் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு கட்டத்துல ஐந்தோ ஆறு தொகுதிகள் கூட வட தமிழகத்திலே இருந்திருக்கு. சில தேர்தல் நேரத்துல ஒன்றோ இரண்டோ மட்டும்தான் எப்பொழுதுமே வந்து தென் தமிழகத்தை நோக்கி இருக்கும். ஏன்னா வட தமிழகத்துல பெரும்பான்மை சமூகமாக வன்னியர்கள் மட்டும்தானே வாழ்றோம். நம்மளுடைய வயிற்றுல தான் எல்லாருமே அரசியல் வாயிலாகவும் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. சரி, அதெல்லாம் ஒத்தி வைப்போம். அப்படி பார்க்கையில எம்எல்ஏ சீட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு சீட்டுகள் வந்து அவங்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு ஏற்ப ஒதுக்கப்படும். இதுதான் தனித்தொகுதிகள், அதுக்குள்ள இருக்கிற விஷயங்கள். இப்படியாப்பட்ட விஷயத்துல தனித்தொகுதிகள் ஏன் இருக்கணும், எதற்காக இருக்கணும் அப்படின்ற பலவிதமான அரசியல் டிபேட்டுகள் வந்து பெரும்பகுதி எல்லாரும் பார்த்திருப்போம். ஆனா தனித்தொகுதிகள் ஏன் கூடாது, எதனால கூடாது, ஏன் அதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உச்ச வரம்புன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்ற விஷயத்த நேரடியாக சட்டத்தின் வாயிலாக வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு ஒரு புது முயற்சியா வந்து பாத்தீங்கன்னா எடுத்து தனித்தொகுதிகள் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அகில இந்திய சத்திரிய மகாசபா யுவா அமைப்புடைய தலைவரா இருக்கிற கமாண்டர் ராஜசிம்மன் வந்து ஒரு மீட்டிங்கை வந்து பாத்தீங்கன்னா நடத்திருக்காங்க சென்னையில. அந்த மீட்டிங்ல வந்து ஏன் தனி தொகுதிகள் கூடாது, எதனால கூடாது, அதோடைய உச்ச வரம்பு என்ன அப்படின்ற விஷயத்த அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து எழுதிய சட்டத்தின் வாயிலாகவே வந்து விளக்கி இருக்கிறாரு. அந்த காணொலியை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லயும் அந்த லிங்கை கொடுக்குறேன். அதே சமயம் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லயும் அந்த வீடியோவுடைய லிங்கை பின் பண்றேன், தாராளமா போய் பாருங்க, உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு அடையும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, தனித்தொகுதிகளால வட தமிழகத்துலதான் அதிகப்படியாக வன்னியர் வாழும் பகுதிகளில் தான் இந்த தனித்தொகுதிகள் இருக்கும். இங்க நாம தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சஃபர் ஆயிட்டு இருக்கிறோம். தென் தமிழகத்துல இருக்கிறவங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா தான் இருக்கிறான். ஏன்னா அவங்க தான் சாதியே பார்க்காதவங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. ஆனா அவர்களுக்கு தான் தனி தொகுதிகள் ரொம்ப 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 குறைவு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாவட்டங்கள், குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய எம்எல்ஏ தொகுதியே வந்து கடந்த இருபது வருஷமா வந்து தனி தொகுதி தான். அது எந்த மாதிரியான சட்டமே தெரியல. ஏன்னா இருபது வருஷமா வந்து இங்க நாங்க தனி தொகுதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கோம், தனி தொகுதிக்கு தான் ஓட்டு செலுத்திட்டு இருக்கிறோம். இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பொது தொகுதியா மாறல. ஏன் மாறல, எதனால மாறல அப்படின்றத சட்டம் தான் முடிவு பண்ணணும். இப்படி பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பல சமூகங்கள் வந்து தனி தொகுதியால சஃபர் ஆயிட்டு இருக்கிறாங்க. தனி தொகுதிகள் கொடுக்கப்படணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து சரியானதோ அதே அளவுக்கு தனி தொகுதிகள் ஏன் கூடாது அப்படின்ற விஷயமும் சரியானதுதான். அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த அகில பாரத சத்திரிய மகாசபா யுவா வந்து கையில் எடுத்து அதற்கான பல்வேறு கட்ட முயற்சிகளை வந்து பாத்தீங்கன்னா பண்ணி அவங்க வந்து பாத்தீங்கன்னா மீட்டிங்கே வந்து நடத்தி மிகப்பெரிய ஒரு முற்றுகை போராட்டமே பண்ணியிருக்கிறாங்க சென்னையில. அந்த செய்தியை வந்து பாத்தீங்கன்னா எல்லா மக்களும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா வன்னிய குல சத்திரிய சமூகத்துல இருக்கிற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தனி தொகுதிகள் வேணுமா வேணாமான்னு கேட்டா ரொம்ப பட்டியல் சமூகம் சஃபர் ஆகிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தனி தொகுதிகள் வேண்டும் தான். ஏன்னா அவங்களுக்கும் அரசியல் அதிகாரம் மிகப்பெரிய தேவை இருக்கு. அதே சமயம் அவங்க சஃபர் ஆகாம இருக்கிற இடங்கள்லையும் தொடர்ச்சியாக வந்து தனி தொகுதிகள் கொடுக்கறது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றதையும் நாம சொல்லிக்க விரும்புறோம். ஸோ அதனுடைய பார்வையில ராஜசிம்மன் அவர்கள் வந்து எடுத்திருக்கிற இந்த முயற்சிக்கு பெரிய வாழ்த்துக்கள். அவங்களுடைய அந்த அகில பாரத சத்திரிய மகாசபா யுவாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கையும் உங்களுடைய விஷயங்களும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் மிகப்பெரிய வெற்றியை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கட்டும் அப்படின்னு விமல்வர்மன் சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்க விரும்புறேன். அதே சமயம் வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக மட்டுமே இது போன்ற காணொளிகளை உங்கள் மத்தியில் எடுத்துட்டு வந்து சேர்க்கிற, இதுல எந்த அரசியல் விஷயமும் கிடையாது. ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் எல்லா இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற எண்ணத்தோட இந்த காணொலியை உங்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்கேன். எல்லாரும் பாருங்க, பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். ஏன் தனித்தொகுதிகள் வேண்டும் வேண்டாம் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு சட்டத்தின் வாயிலாகவே புரிதல்களை உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க.
நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொண்டு. அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.